வணக்கம். திடீரென ஓபிஎஸ்க்கு எதிராக சாட்டையை சுழற்றிய முதலமைச்சர் stalin, ஷாக்கான பாஜக.
ஷாக்.
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
2
2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த நிலையில் சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவராக எடப்பாடி பழனிசாமியும் துணைத் தலைவராக o panneerselvam உம் தேர்வு செய்யப்பட்டனர். இதனிடையே அதிமுகவின் ஒற்றை தலைமை பிரச்சினை காரணமாக துணைத் தலைவர் பதவியிலிருந்து o panneerselvam அவர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டார். மேலும் அதிமுகவிலிருந்தும் நீக்கப்பட்டார்.
அத்துடன்
அத்துடன் புதிய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்.
இருப்பினும்
இருப்பினும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில் தொடர்ந்து o panneerselvam அவர்கள் அமர்ந்து வந்தார். இதுகுறித்து சட்டசபை கூடும்போதெல்லாம் edapadi palanisamy அவர்கள் இருக்கையை மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்.
ஆனால்
ஆனால் கோரிக்கை பரிசீலனையில் மட்டுமே இருந்தது. எடப்பாடியின் கோரிக்கை பல மாதங்களாக நிறைவேறாமல் இருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் இருந்து சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் இந்த கோரிக்கையை மீண்டும் வைத்தார்.
இந்த அப்போது
அப்போது சட்டென எழுந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் edapadi palanisamy அவர்களுக்கு ஆதரவாக பேசினார்.
அதாவது
அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் சட்டசபையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கான இடம் மாற்றியமைக்கப்பட்டது.
இந்த அதாவது
அதாவது அதிமுக துணை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த o panneerselvam அவர்கள் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட்டதால் சட்டப்பேரவையில் அவரது இருக்கை 206இலிருந்து 207ஆக மாற்றப்பட்டுள்ளது.
அத்துடன்
அத்துடன் புதிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP உதயகுமாருக்கு 206வது இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது.
ஓ
panneerselvam அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவரது சரிவு தொடங்கியது. நீதிமன்ற தீர்ப்புகள் காரணமாக அதிமுக கரைவேட்டியை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை இழந்த போதிலும் edapadi palanisamy அவர்களுக்கு நிகராக அவரது இருக்கையின் அருகிலேயே சட்டசபையில் அமர்ந்து வந்தார்.
இதற்கு
இதற்கு முக்கிய காரணமாக பின்னணியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருப்பதாக கூறப்பட்டது.
குறிப்பாக
குறிப்பாக o panneerselvam அவர்கள் விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு மென்மையான போக்கையே கடைபிடித்து வந்தார். இந்த நிலையில் அண்மை காலமாக பாஜக ஆதரவாளர் போல் o panneerselvam அவர்கள் பேசி வருவதாக அதிமுக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது.
இந்த அத்துடன்
அத்துடன் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் o panneerselvam அவர்கள் பாஜகவோடு கூட்டணி அமைக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் o panneerselvam அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார்.
அத்துடன்
அத்துடன் உடனடியாக சட்டசபையில் o panneerselvam அவர்களது இருக்கையும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.
பாஜக
பாஜக மட்டுமின்றி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களையும் விடாமல் அடிக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் பாஜக அதிர்ச்சியில் உள்ளது.
தொடர்ந்து
தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக ஒரு அடி கூட பின்வாங்காமல் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.